வணக்கம். இன்னைக்கு நீங்க கேட்க போகும் சிறுகதையோட தலைப்பு என் ஹேமா காத்திருக்கிறாள். இந்த கதையை எழுதியவர் சுபா அவர்கள். இந்த கதை எழுதப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டுல. கதைக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு நீங்க புதுசு அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கதையை கேளுங்க. என் ஹேமா காத்திருக்கிறாள். மறுநாள் கொட்டை எழுத்துக்களில் செய்தியாகிற அளவுக்கு வெயில். இஸ்திரி போட்ட சாலைகளில் இரண்டரை மணி நேரமாக அலைச்சல். கலைவாணி களைத்திருந்தாள். கம்பெனி கொடுத்த யூனிஃபார்ம் வெள்ளை புடவை வியர்வை வயிற்றோடு ஒட்டி படிந்திருந்தது. விலக்கி அதையே விசிறியாக்கினாள். இரண்டரை மணி நேரம் அலைந்தும் தோள்பையின் பாரம் குறைந்திருக்கவில்லை. பவுடர் டப்பாக்களும் சோப்பு கிழங்குகளும் புதிதாய் துணிந்து வாங்குபவர்கள் வெகு சொற்பம்தான். இல்லம்மா, பான்ஸ் தவிர வேற பவுடர் போடுறதில்ல, சாரி. ஆன்டிசெப்டிக் சோப்புன்னா டெட்டால் மாதிரியா? அதான் ஏற்கனவே டெட்டால் இருக்குதே, அப்புறம் புதுசா என்னத்துக்கு இன்னொன்னு? வேண்டாமா குழந்தை. வெளியே நின்றுக்கிட்டே விற்க முடியுமா மேடம்? வீட்டில் யாரும் பொம்பளைங்க இல்லையேன்னு பாக்குறீங்களா? இங்க நாலு பேரும் பிரம்மச்சாரிங்க. உள்ளே வாங்க, சோப்பை எப்படி உபயோகப்படுத்தணும்னு, பவுடரை எங்கே போட்டுக்கணும்னு டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காட்டுங்க. ஆளுக்கு ரெண்டு ஐட்டம் வாங்கிக்கிறோம். You rascal என்று அந்த கடைசி வீட்டில் ஆத்திரத்தோடு காரி துப்பியது இப்போதும் தொண்டையில் எரிந்தது. பவுடர் சோப் விற்பவர் என்றாலே இடுக்கில் கை நுழைக்கும் இந்த முயற்சி இதோடு நான்காவது தடவை. இந்த முள்ளம்பன்றிகளால் கௌரவமான ஆண்களின் வீட்டை தட்டக்கூட யோசனையாய் இருந்தது. பிக் என்று ஊதிவிட்டு ஸ்கூட்டர் ஒன்று அவசரமாய் கடந்தது. ஹெல்மெட் இளைஞன். அவன் முதுகில் ஸ்டிக்கர் ஒட்டியது போல் அந்த பெண். இளைஞனுக்கு முன்னால் நின்று கொண்டு ஹேண்டில் பாரை பிடித்திருந்த கவுன் போட்ட குழந்தை. பாதுகாப்பான குழந்தை. என் ஹேமாவை போல் பக்கத்து வீட்டில் விட்டு போகும் அம்மா இல்லை. தரையில் குப்புறத்து கொள்ள கற்றுக்கொள்வதற்குள் விட்டு போன அராஜக அப்பா இல்லை. போட்டிருந்த ஹவாய் செருப்பில் நிறைய வில்லல்கள் இருக்க தார் ரோடு சூடு போட்டது. குழந்தை ஹேமாவின் இரண்டு வயது பசி முகமும் அதற்கு காரணமான அந்த விவேக்கின் ராட்சச முகமும் நினைவில் இடறின. எதிர் காம்பவுண்டில் நுழைந்தாள். வாட்ச்மேன் தடுத்தான். என்னங்க செய்யறது, எங்க பொழப்பே நாய் பொழப்புதான் என்று ஆரம்பித்து வெற்றி அளித்த பழைய டயலாகை அவிழ்த்துவிட்டு ஐந்து நிமிடங்களில் அவன் இறங்கி, சரி ஆனா வேணான்னு சொன்னா உடனே காலி பண்ணிடணும், மேல மேல பேசி அவங்களுக்கு எரிச்சல் கிளப்பாத என்று அனுமதித்ததும் அழைப்பு மணிகளுக்காக விரலை துடைத்து கொண்டாள்.
இரண்டாவது மாடிக்கு வரும் முன் மூன்று சோப்புகளும் இரண்டு பவுடரும் காசாகி இருந்தன. உயர உயரமான படிகளில் வளைந்து ஏறியதில் தலையில் மறுபடி அந்த கிர், கண்களில் ஆரஞ்சு சிவப்பு சுழல்கள். சுவரை பிடித்து கொண்டாள். பிளாஸ்டிக் மாவிலைகளில் லக்ஷ்மி பெயிண்ட் உதிர்ந்திருக்க அந்த தோரணம் கட்டிய கதவுக்கான மணியை அழுத்தினாள். உள்ளே மின்சாரம் சங்கீதமானது. கதவை திறந்த பெண் நீல நிறத்தில் புடவை உடுத்தியிருப்பதை விழிகள் கிரகித்த போது அத்தனை நேரம் விளையாட்டு காட்டிய கடலசதி அவள் உடம்பில் புயல் தாக்கியது. அப்படியே மயங்கி திறந்த கதவு வழியே உள்ளே விழுந்தாள். சோஃபாவில் யார் உட்கார்ந்திருக்கிறார்கள்? கலைவாணியின் பார்வை போக்கஸிற்கு வந்ததும் அவள் தென்பட்டாள். நீலப்புடவை, ரவிவர்மாவின் சரஸ்வதியைப் போல் பரந்த கூந்தல், வசதியான உயரம், ஆண்களை வாழையாட்ட சொல்லும் வளைவுகள், கிரீம் விளம்பர முகம், கழுத்து, அதில் குரத்தியிடம் வாங்காத மணிமாலை, ரோஸ் உதடுகள், வரிசை தப்பாத அனாவசிய இடைவெளியில்லாத ஆரோக்கிய பற்கள். அந்த பற்கள் புன்னகைத்தன. ரொம்ப அலைச்சலா? குரல் மட்டும் உடம்போடு ஒட்டாமல் சற்று கரகரப்பாய். சாரி, உங்களுக்கு வீண் சிரமம் என்றாள் கலைவாணி வெட்கிய முதுகை நிமிர்த்த முயற்சி செய்து கொண்டு. நீங்க எழுந்தப்ப இதெல்லாம் பையை விட்டு எகிரிட்டது, சரியா இருக்கா பாத்துக்குங்க என்றாள் டீப்பாயில் அடுக்கிய பவுடர் சோப்புகளை காண்பித்து. கலைவாணி சரிபார்த்தாள். ரொம்ப நன்றிங்க என்று எழுந்தாள். இன்னும் கொஞ்ச நேரம் உட்காருங்க, ரெஸ்ட் எடுத்துட்டு போகலாம். பரவாயில்லைங்க, நான் சாயந்தரத்துக்குள்ள இத்தனையும் வித்தாகணும். புது கம்பெனி போல இருக்கு. ஆமா, துணிக்கு போடுற சோப்பு தயாரிச்சிட்டு இருக்காங்க. இப்ப மற்ற ஐட்டம்ஸ் எல்லாம் ட்ரை பண்றாங்க. கஷ்டமான வேலை இல்ல? வயிற்று பாட்டுக்கு கஷ்டம் பார்த்தா முடியுங்களா? அப்புறம் நீலப்புடவை கொஞ்ச நேரத்திற்கு மௌனமாக இருந்தாள். எழுந்து உள்ளே போய் கண்ணாடி டம்ளரில் ஆரஞ்சு ஜூஸ் கொண்டு வந்தாள். இதெல்லாம் எதுக்குங்க? பரவாயில்ல, சாப்பிடுங்க. ரொம்ப வெயில்ல அலைஞ்சிருக்கீங்களே. தாகம் வெட்கத்தை மற என்றது. கல்யாணம் ஆயிடுச்சா உங்களுக்கு? கலைவாணி அவசரமாய் கழுத்து தாலியை ரவிக்கைக்குள் செருகி மறைத்தாள். கசப்பாய் புன்னகைத்தாள். ஆயிடுச்சு, ஆனா தாலிய பிளவுஸுக்குள்ள நீட்டா மறைச்சிக்கணும்னு கம்பெனி ஏஜென்ட் சொல்லிட்டாரு. கல்யாணமானவங்களுக்கு வியாபாரம் ஜாஸ்தி ஆவாதான். அவரும் அதே கம்பெனியா? எவரு? உங்க புருஷன். கலைவாணி குனிந்தாள். ஜன்னலோரம் உட்கார்ந்து பயணிக்கையில் திடீரென்று கண்ணில் வந்து மோதும் பூச்சியைப் போல அனாவசியமாய் விவேக்கின் நினைவுகளை கிளறும் கேள்வி. இவளிடம் என்ன சொல்வது?
ஊர் தாண்டி வந்து திருச்சியில் கல்யாணம் செய்து சென்னைக்கு அழைத்து வந்து நான்கே மாதங்களில் காணாமல் போன விவேக்கை பற்றி இவளிடம் பிரஸ்தாபிப்பது எதற்கு? அனாதரவாய் வயிற்றில் சுமையோடு அப்பா வீட்டிற்கு போனதும் அந்த ஓட்டை படகில் அதற்கு மேல் இடமில்லை என்று வாய்விட்டு சொல்ல முடியாமல் கொஞ்ச நாள் தத்தளித்துவிட்டு அவர் கண்ணை மூடிய போது மறுபடியும் சென்னையிலேயே வந்து விழுந்ததை இவளிடம் சொல்வதா? விவேக்கை அவன் ஆபீஸ் அட்ரஸில் பிடித்து வலுக்கட்டாயமாய் தன்னை திணித்து கொண்டது இவளுக்கு முக்கியமா? உப்புத்தாளை வைத்து கண்ணில் உரசாத குறையாய் அவன் வார்த்தைகளால் காயப்படுத்திய நாட்களையும் கிடைத்த ஆயுதங்களால் காயப்படுத்திய இரவுகளையும் இவள் புரிந்து கொள்வாளா? கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் ஹேமா பிறந்து வீடு திரும்பிய நான்காவது மாதமே விவேக் மறுபடியும் காணாமல் போனதும் அவன் கம்பெனி வேலையை உதறியிருந்ததற்கு மேல் விவரம் ஏதும் இல்லாமல் மறுபடியும் அவள் இருள் காட்டில் தத்தளித்ததும் இன்று வரை அவனுடைய முகமோ முகவரியோ தென்படாமல் அவள் களைத்திருப்பதும் இந்த பெண்ணுக்கு அவசியம் சொல்ல வேண்டுமா? கேட்கக்கூடாத கேள்வி கேட்டுட்டேனா? எல்லாருக்கும் உங்களை மாதிரி வாழ்க்கை நல்லா அமையறதில்லைங்க என்றாள் கலைவாணி மிருதுவான குரலில். ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆகிட்டதால மட்டும் எல்லாம் கிடைச்சிறதில்ல. எனக்கு கழுத்துல தாலி இருக்கு, வயித்துல பிறந்த குழந்தை இருக்கு. ஆனா எனக்கு சொல்லிக்க புருஷனோ என் குழந்தைக்கு அப்பனோ இல்லை. எதிரே இருந்தவள் நேரே முகத்தில் அறையப்பட்டவள் மாதிரி பிரம்மையோடு பார்த்தாள். அவள் கண்களில் சோகம் மிதந்தது. மூக்கை உறிஞ்சினாள். கன்னங்களில் அடக்கிய அழுகை சிவப்பேறியது. நீங்க சொன்னது வாஸ்தவம்தான் என்றாள் குரலை சிறுமிக்கொண்டு. எல்லாம் கிடைச்சிட்டதுன்னு சந்தோஷப்பட்டிருக்கிறப்ப கண்ணெதிர அப்படியே அதை அள்ளிக்கிட்டு போயிட்ட அனுபவம் எனக்கும் இருக்கு. உங்க கதை எனக்கு பூரணமா தெரியாது. ஆனா அதுல ஏதோ ஒரு விள்ளல் என் வாழ்க்கையில நடந்த சில சில விஷயங்களை கிளறி விடுது. புரியுதோ புரியலையோ உங்க நிலைமைய சொல்லி அழறதுக்கு ஒரு குழந்தை இருக்கு. எனக்கு பெத்தவங்களும் இல்லை, குழந்தையும் இல்லை. இருந்த ஒரே உறவு என் புருஷன். அவரையும் நாற்பது நாளைக்கு முன்னாலதான் பறி கொடுத்தேன். கலைவாணி அதிர்ச்சியோடு அவளை பார்த்தாள். இத்தனை இளம் வயதிலா? பேர் என்னவோ சாவித்ரின்னு வச்சிட்டாங்க. ஆனா யமனோட போராடி அவரை காப்பாத்துற பலம் எனக்கு இல்லை. சாவித்ரியின் குரல் தேய்ந்தது. என்னை மன்னிச்சிடுங்க என்றாள் கலைவாணி. ஆண்டவன் உங்களுக்கு இவ்வளவு பெரிய தண்டனை கொடுத்திருக்க வேண்டாம். சாவித்ரி சடார் என்று நிமிர்ந்தாள். சரியா சொன்னீங்க, தண்டனை அதுதான் கரெக்ட் வார்த்தை. நான் செஞ்ச தப்புக்கு நியாயமாத்தான் கிடைச்சிருக்கு. சாவித்ரி நகங்களில் பூசிய பாலிஷை ஆராய்ந்தாள். கொஞ்சம் தயங்கிவிட்டு பேசினாள். இன்னொரு பெண்ணோடு வாழ்க்கையை நான் பாழடிச்சிட்டேன். அதுக்கு இப்ப அனுபவிக்கிறேன். உங்ககிட்ட மனசை விட்டு சொல்றேனே.
நாற்பது நாளைக்கு முன்னால இறந்து போனார்னு சொன்னனே, அவர் எனக்கு தாலி கட்டின புருஷன் அல்ல. தாலி, சடங்கு, கல்யாணம் இந்த வார்த்தைகளுக்கு அர்த்தம் கண்டுபிடிச்சிட்டு நேரத்தை வீணாக்கிறத விட அவரோட சேர்ந்து வாழணுங்கிற வெறிதான் அப்ப பெருசா இருந்தது. இத்தனைக்கும் அவர் கல்யாணமானவர்னு தெரியும். அவ்வளவோ அழகோ படிப்போ புத்திசாலித்தனமோ இல்லாத பொண்டாட்டியா வந்து சேர்ந்துட்டா ஒருத்தி. அவளோட வாழ்றதுல ஒரு திருப்தி இல்லாம இருந்தப்ப என்னை பார்த்தாரு. என் அழகு அவருக்கு பிடிச்சு போச்சு. என் பேச்சு, என் ட்ரெஸ்ஸு, என் ஐடியாஸ் எல்லாமே அவருக்கு ஏத்த மாதிரி இருந்தது. அனாவசிய விவகாரங்கள்ல மாட்டாம சேர்ந்து வாழறதுன்னு முடிவு செஞ்சோம். ரெண்டு வருஷமா இதோ இதே வீட்டுல பாயில படுத்து ஒரே மூச்சு காத்ததான் சுவாசிச்சுக்கிட்டு இருந்தோம். திடீர்னு ஒரு நாள் ஸ்விஷ், எல்லாம் மின்னல் மாதிரி போயிடுச்சு. சீசா இறங்கி ஏறி இப்போது கலைவாணியின் முறை. சாவித்திரியை அனுதாபத்தோடு பார்த்தாள். சாவித்திரி நகங்களை ஆராய்ந்து விட்டு மறுபடியும் ஆரம்பித்தாள். தாலியாவது கல்யாணமாவதுன்னு நான் துச்சமா நினைச்சதென்னவோ உண்மைதான். ஆனா இப்போதான் தெரியுது அதுக்கும் எவ்வளவு அழுத்தம் இருக்குன்னு. அவர் இறந்த உடனேயே அவருக்கு சேர வேண்டிய பிஎஃப் கிராஜுவேட்டி எல்லாம் அவரோட முதல் சம்சாரத்துக்கு போகணும்னு தீர்மானம் ஆயிடுச்சு. ஆனா அவங்க எங்க இருக்காங்க, என்ன செய்யறாங்க ஒன்னும் கண்டுபிடிக்க முடியல. அவங்களை எப்படியாவது லொக்கேட் பண்ணி அவங்களுக்கு சேர வேண்டியதை சேர்த்துட்டாதான் என் மனசு நிம்மதியாகும். கலைவாணிக்கு எங்க ஒரு இழை அறுபடுவது போல் இருந்தது. அவிழ்த்து விட்ட காற்றாடி அலைந்து விட்டு ஏதோ ஒரு மரத்து கிளையில் சிக்கி நிற்பது போல் இருந்தது. நம்புறதுக்கு கஷ்டமா இருக்கும். ஆனா நான் ஏற்கனவே அந்த பொண்ணை பத்தி சில விவரங்கள்லாம் சேகரிச்சுட்டேன் என்றாள் சாவித்ரி. இப்ப மெட்ராஸ்ல தான் எங்கேயோ இருக்கிறா. பேரு கலைவாணி. ரெண்டு வயசுல ஒரு பொன் குழந்தை கூட இருக்கு. இவ்வளவு கண்டுபிடிச்சவ அவ இடத்த கண்டுபிடிக்க ரொம்ப நாள் ஆகாதுன்னு நம்பிக்கையில இருக்கேன். மழை நீரை நேரே வாங்கி கொள்ளுமாமே சக்கரவாக பட்சி. அதுபோல் அந்த வார்த்தைகளை ஒவ்வொன்றாய் வாங்கி கொண்டாள் கலைவாணி. கண்களை எதிர்பார்ப்போடு சுழற்றி அறையை ஆராய்ந்தாள். அவள் தேடியது கண்ணாடி போட்ட அலமாரிக்குள் இருந்தது. விவேக்கும் சாவித்ரியும் எடுத்துக்கொண்ட போட்டோ. நான் உன்னை கேட்கலாமா என்றாள் சாவித்ரியிடம். உயிரோட இருக்கிறச்ச கொடுக்க வேண்டியதெல்லாம் மறுத்துட்டு செத்தப்புறம் உனக்குத்தான் இதெல்லாம் சொந்தம்னு லட்ச ரூபா கொண்டு வந்து கொடுத்தாலும் எந்த பெண்ணுக்கு அதை வாங்குறதுக்கு மனசு வரும்? உயிரோட இருக்கிறப்ப கொடுக்க இஷ்டம் இல்லை, இப்ப அவசியம் வந்திருக்கு, வாங்கிக்கிட்டா என்ன தப்பு? தப்பா ரைட்டான்னு அந்த பொண்ணு தான் முடிவு செய்யணும். கலைவாணி தன் பையை எடுத்து எல்லாவற்றையும் அடைத்து கொண்டாள். அப்ப நான் கிளம்புறேங்க, எனக்கு செஞ்ச ஹெல்ப்புக்கு ரொம்ப thanks. Savitri அவளை ஏக்கத்தோடு பார்த்தாள். என் மனசுல இருக்கிறதையெல்லாம் உங்க மடியில ஏத்திட்டேன், கடைசியில ஒன்னும் வாங்காம அனுப்புனா எப்படி? ரெண்டு பவுடர் பாக்ஸும் ரெண்டு சோப்பும் கொடுங்க, எவ்வளவு ஆச்சு? கலைவாணி விற்பனையை முடித்து கொண்டு கிளம்பினாள். உங்க பேரை சொல்லவே இல்லையே என்றாள் சாவித்ரி. வாசல் கதவை தாளிடும் நேரம், வீடு எங்கே?
காயத்ரி என்றாள் கலைவாணி. செங்கல்பட்டுல இருக்கேன், வரட்டா? இப்பொழுது சாலையில் நடந்தபோது அருந்த செருப்பு வழியே வெயில் சுடவில்லை. தோள்பையில் பாரம் இழுக்கவில்லை. காலையில் இருந்த சோகத்தின் சுமையில்லை. மாறாக ஒரு சாதனையின் சுகம் இருந்தது. ஹேமா காத்திருப்பாள். இன்னும் நிறைய இடங்களுக்கு போக வேண்டும். கலைவாணியின் நடையில் வேகம் கூடியிருந்தது. இதோட இந்த கதை முடிந்தது நண்பர்களே. இந்த கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.